தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் அரசு மெத்தனமாக செயல்படுகிறது. அவர்களுக்கு முறையான பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் போராடி வரும் நிலையில் அவர்களுக்கு இலவச உணவு வழங்குவதாக அறிவித்தது. ஆனால் அந்த திட்டம் முறையாக செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் அவர்களின் துறையில் மேலும் ஒரு மெத்தன போக்கை கையாண்டுள்ளது குறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai க்கு வெளியிட்டுள்ள தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக வாரியம் மற்றும் இயக்குநரகம் வாயிலாக ஏற்கனவே ஒரு பெரும் ஊழல் நடைபெற்றதை கடந்த மார்ச் மாதம் சுட்டிக்காட்டியிருந்தன. தற்பொழுது மீண்டும் ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்ற திமுக அரசு திட்டமிட்டிருப்பது தெரியவந்துள்ளது. சென்னை மாநகராட்சி நான்கு மற்றும் எட்டு ஆகிய இரண்டு மண்டலங்களில் வீடு வீடாக சென்று குப்பை சேகரிக்கும் பணிக்கான தனியார் நிறுவனங்களின் ஒப்பந்த புள்ளிக்கோரல் கடந்த ஜூலை மாதம் வெளியிடப்பட்டது. பத்து ஆண்டுகளுக்கான இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் நான்காயிரம் கோடி ரூபாய் ஆகும். ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்கப்பட்ட கடைசி நாள் ஏற்கனவே நான்கு முறை தள்ளி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இறுதியாக நவம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் மாலை மூன்று மணி வரை ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிக்க கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி மூன்று நிறுவனங்கள் தங்கள் ஒப்பந்த புள்ளியை சமர்ப்பித்திருந்தன. இந்நிலையில் ஒட்டுமொத்த விதிகளையும் மீறி நேற்று மாலை மூன்று மணிக்கு முடிவடைந்த ஒப்பந்த புள்ளி சமர்ப்பிப்பை மீண்டும் ஒரு நாள் நீட்டித்து இன்று கடைசி நாள் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பு நேற்று மாலை நான்கு மணிக்கு மேல் வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியான பின்னர் மேலும் ஒரு நிறுவனம் இந்த ஒப்பந்தத்தில் பங்கேற்றுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி ஏற்கனவே மூன்று நிறுவனங்களின் ஒப்பந்த புள்ளி மதிப்பை தெரிந்து கொண்டு அதன்படி தங்களுக்கு வேண்டப்பட்ட நிறுவனத்தின் ஒப்பந்த புள்ளி மதிப்பை அமைத்து ஒப்பந்தம் தங்களுக்கு கிடைப்பதற்கு சாதகமாகவே இந்த கால நீட்டிப்பு செய்துள்ளதாக அறிய முடிகிறது. ஏற்கனவே நேரம் முடிவடைந்த ஒப்பந்த அறிவிப்பை மீண்டும் கால நீட்டிப்பு செய்வது முற்றிலும் விதிமீறல் மட்டுமின்றி ஒப்பந்தத்தின் வெளிப்படைத்தன்மையையும் பாதிப்பதாகும். இந்த விதிமீறல் காரணமாக ஏற்கனவே ஒப்பந்த புள்ளி கோரிய மூன்று நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மட்டுமல்லாமல் ஒப்பந்த மதிப்பான சுமார் நான்காயிரம் கோடிகள் பெருமளவில் ஊழல் செய்வதற்கு மட்டுமே விதிகளை மீறி கால நீட்டிப்பு செய்துள்ளார்கள் என்ற முடிவுக்கு வர வேண்டியுள்ளது. உடனடியாக சென்னை மாநகராட்சி இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதாகவும், மேலும் இந்த கால நீட்டிப்பு செய்தது யார், வற்புறுத்தலின் என்பது குறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும். நேரம் முடிவடைந்த பின்னர் ஒப்பந்த புள்ளி கோரிய நிறுவனம் யாருடையது, அவர்கள் பின்னணியில் யார் இருக்கின்றனர் என்பது குறித்தும் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இப்படி ஒவ்வொரு துறையிலும் பல ஊழல்களை செய்து வரும் திமுக மக்கள் ஆட்சி செய்கிறதா அல்லது தனது குடும்பமும் தனது அமைச்சர்களும் வளர மட்டுமே இப்படி செய்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.